Hi all, welcome to Thanigai Tex. நிறைய கலர்ஸ் வந்து பல்காக ரீஸ்டாக் ஆகிருக்குதுங்க. இன்றைக்கி ப்ராசஸ்லேருந்து வந்திருக்கு. வர வர நம்ம யூடியூப்பில் வீடியோஸ் போட்டோன்னா அது சாரீ வந்து ஒரு டென் பீஸ் இல்லாமல் போட முடியாதாட்டிருக்கு. அந்த அளவுக்கு புக்கிங் சூப்பராக வருது. அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்கோன்னா, என்னெல்லாம் வந்து பல்காக இருக்கோ அதை மட்டும் இன்றைக்கி வீடியோவில் காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறோம். வாங்க ஒவ்வொரு கலராக ஓப்பன் பண்ணி காட்டுறோம், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் கலர் பாருங்கள், நல்லா டார்க் பர்பிளுங்க, violet shade with bottle green colour, வைர ஊசி டிசைனுங்க வித் அன்னம் புட்டா மோட்டிவு, சூப்பரான கெட்டி zari border. Another side short border வந்துடும். பல்லு ஒர்க்கு பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி வீவிங்க. உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துட்டு ஜரி லைன் வீவிங்கோடு வந்துருங்க. இது ப்ளவுஸ். ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்டு. இதில் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒம்போதுலேருந்து பத்து பீஸ் இருக்குதுங்க ரெடி ஸ்டாக்காக. நெக்ஸ்ட்டு நம்மளோட எவர் கிரீன் ஹிட்டு, எப்பொழுதும் இது வந்து ஃபிக்ஸ்டாக ஓடிக்கிட்டு இருக்குங்க. இந்த வீடியோ இன்றைக்கி பார்க்காம மூணு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா கூட இந்த சாரீ பர்டிகுலராக நம்மள்ட்ட புக் பண்ணிக்கலாம். இது டூயல் ஷேடு டிசைன் பார்த்தீங்கன்னா கொடி டிசைனு. இங்கே பாருங்கள், டூயல் ஷேட் தெரியும். ஒரு லைட் பீச்சும் ஒரு மேங்கோ எல்லோவும் மிக்ஸ் பண்ண மாதிரி வருங்க. செம்ம கலர் காம்போ இது. வித்து ஒரு சீ க்ரீனும் டர்காய்ஸ் க்ரீன்னு சொல்லுவோம்ல, அந்த க்ரீன் ஷேடு. பல்லு ஒர்க் வந்து நல்லா காப்பர் சரி கிராண்ட் பல்லு ஒர்க்கு தான் with contrast blouse. Peacock green டோனில் வந்துடும் ப்ளவுஸ் பீஸு. இது double side five inch border வந்துருங்க. இதில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பீஸ் ரெடி ஸ்டாக்காக இருக்குங்க. இதெல்லாம் இப்போ தான் ப்ராசஸ்லேருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு நம்மளோட rapier loom, one side long border, ஒரு சூப்பரான ஒய்லட்டும் ரெட்டும் மிக்ஸ் பண்ண ஷேடுங்க. நல்ல ஒரு டூயல் டோனு. டிசைன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இல்லை அழகான கலர். பல்லு ஒர்க்கும் செம்ம கிராண்டாக இருக்கும். ஒரு பீகாக் ஃபெதர் மாதிரி கொடுத்துருப்போம் பல்லுவில். இது ரேப்பியர் டிசைனுங்க. ஸோ பல்லு வந்து நார்மல் டிசைனை விட செம்ம ஹெவியாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ப்ளைனில் ப்ளவுஸ் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன் pieces ரெடி ஸ்டாக்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு இப்போ தான் காட்டுறோம் வீடியோவில். ஏன்னா ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்டுகிட்டு இருந்த கலரு நடுவில் வீடியோலேயே எங்களால் காட்ட முடியல. இன்றைக்கி தான் வீடியோ காட்டுற அளவுக்கு சாரீ ஸ்டாக் வந்திருக்கு. ரெட்டு வித்து பாட்டில் க்ரீனுங்க. Chilli red, dark chilli red தெரியுதுங்களா? நல்ல சில்லி ரெட்டு டிசைனு, வைர ஊசியில் அன்னம் புட்டா. ஒரு சூப்பரான கிளாஸான சாரீங்க. One side long border, grand copper zari pallu with contrast zari line ப்ளவுஸுங்க இதுக்கு.
இது ஜரி லைன் வீவிங்கோட ப்ளவுஸ் வந்துடும். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்டு புக்கிங் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹோல்சேலர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளை ரீச் பண்ணுங்கள். எல்லாமே மல்டிபிள்ஸ் அவைலபிளுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு pieces இருக்குங்க ரெடி ஸ்டாக்காக. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பர் கலர் காம்போங்க, டார்க் பர்பிள் ஷேடு. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க நம்மக்கிட்ட, டார்க் வாடாமல்லி கலரில் உங்கள்கிட்ட சாரீ இல்லைங்களா இல்லைங்களான்னு கேட்குறீங்க. இருக்குங்க, வர வர மூவ் ஆகிடும் அந்த சாரீ. இப்போ இந்த கலரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டீன் pieces ரெடி ஸ்டாக்காக இருக்குது. டார்க் வாடாமல்லியில் உங்களுக்கு sky blue double side five inch border வந்துருங்க. ஸ்கை ப்ளூ கலர் பார்ட்ரு, பல்லு work grand copper zari weaving தான் இதுலேயுமே. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டில் பிளெயினில் வந்துடும். இப்போ எந்த சாரியோட ஃபுல் வியூ எதாவது பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க. இதான் சாரியோட ப்ளவுஸுங்க. நல்லா ப்ரீமியமான குவாலிட்டிங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் நீங்கள் பயப்படவே தேவையில்லை நம்மக்கிட்ட. நெக்ஸ்ட்டு கோர்வை கொடியில் பார்த்தீங்கன்னா பிங்க் சாரீங்க. சூப்பரான rose milk colour pink, pink with dark வாடாமல்லி ஷேடு பார்ட்ரு. இதுவுமே உங்களுக்கு காப்பர் ஜரி வீவிங் தான், கிராண்ட் பல்லு வந்துடும். Double side five inch border. இதில் எந்த உருவப்படமும் கிடையாது. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க வீடியோவை. இதில் ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு pieces ready stock இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒய்லட் ஷேடு, நம்மளோட யூடியூப் கஸ்டமர்ஸ்க்கு பிடிச்ச ஷேடுங்க. Dark violet with sky blue shade. வைர ஊசி ஜரி லைனில் புட்டாங்க. புட்டா ஒர்க் பாருங்கள், ஒரு ட்ரீ மாதிரி, ஆனால் அது திலகம் ஷேப்பில் கொடுத்துருக்கோம். எந்த உருவப்படமும் கிடையாது. Double side five inch border. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு பீஸ் ரெடி ஸ்டாக்காக இருக்குங்க. அடுத்து அதே டிசைன்லேயே சில்லி ரெட்டுங்க, evergreen hit, chilli red with sky blue tone. Last time நம்ம சில்லி ரெட்டில் போட்டிருந்தோம், அந்த சாரீ எல்லாமே சோல்ட் ஆகிடுச்சு. இது அகைன் ரீஸ்டாக் ஆகிருக்கு. லாஸ்ட் டைம் புக் பண்ணாதவங்களாம் இந்த தடவை உடனே புக் பண்ணிக்கோங்க. டபுள் சைட் ஃபைவ் இன்ச் பார்டருங்க, உருவப்படம் எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு chilli red with sky blue. இதுவுமே எல்லாம் காப்பர் ஜரி வீவிங் தாங்க. நெக்ஸ்ட்டு செம கலருங்க, violet with red. Red maroon குங்குமம் கலரில் பார்டரே இல்லைங்களான்னு கேட்குறாங்க. ரெட்டெல்லாம் நிறைய இருக்குதுங்க, நம்ம வீடியோவில் தான் போஸ்ட் போடுறதில்ல. ஸோ உங்களுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன் இல்லை ஃபேமிலியில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கணும், சாரி பல்காக எடுக்கணும்னா நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். தௌசண்ட் புட்டா மோட்டிவு, புட்டா டிசைன் பாருங்கள் எவ்வளோ மைன்யூட்டாக கொடுத்துருக்கோம். ஒரு நாலு பக்கம் டாட்ஸ் வச்ச மாதிரி.
One side long border thousand புட்டாலேயே. பல்லு design grand pallu with contrast blouse. Pallu work பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலர். இதில் ஆல்மோஸ்ட் ஒரு three six eight pieces ready ஸ்டாக்காக இருக்குதுங்க. அடுத்து pastel pink shade with turquoise green colour thousand புட்டா. இது திலகம் புட்டா மோட்டிவ்ங்க. பாருங்க, திலகம் புட்டா நல்லா ஒரு ஆனியன் பிங்க்குங்க. பேஸ்டல் பிங்க்குங்கிறத விட ஆனியன் பிங்க், லைட் பிங்க்கு. பல்லு கிராண்ட் பல்லு வித் கான்ட்ராஸ்ட் பிளெயின் ப்ளவுஸ் வந்துடும். இதில் ஒரு சிக்ஸ் pieces ரெடி ஸ்டாக்காக இருக்குது. இதுதாங்க எக்ஸாக்ட் கலரு. சாரி கிட்டக்க காட்டினா கலர் மாறுது. இதுதான் exact colour, onion pink shade. இது நம்மளோட சிக்னேச்சர் டிசைனு. வைர ஊசியில் அன்னம் புட்டாங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் அன்னம், ஒரு ஃபைவ் இன்ச் சைஸுக்கு புட்டா. இதெல்லாம் கைத்தறியில் தான் நெய்ய முடியும் இந்த டிசைன்ஸு. இதை நம்ம பவர் லூமில் கொண்டு வந்திருக்கோம். Curve border, one side curve border. இதில் அனதர் சைட் பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச் பார்டர் வந்துடும். வைர ஊசி அன்னம் புட்டாங்க. நேவி வித்து மெஜெண்டா கலரில் பார்ட்ரு. அடுத்து அருமையான பிஸ்தா க்ரீன் ஷேடுங்க. கொடி டிசைனில் பிஸ்தா க்ரீனுக்கு டார்க் வாடாமல்லி ஷேடு. சூப்பராக இருக்குது பாருங்கள் கலரு. இதில் எந்த உருவப்படமும் கிடையாதுங்க. டார்க் வாடாமல்லி டோனு. இதில் பல்லு ஒர்க்கு பார்த்தீங்கன்னா கிராண்ட் காப்பர் சரி தான். இதுதான் பல்லு டிசைனு. இதில் ஒரு எட்டு பீஸ் இருக்குங்க ரெடி ஸ்டாக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா evergreen hit royal blue with turquoise green. இதில் நம்மக்கிட்ட ஒய்லெட்டு நேவி ப்ளூவுமே ரெடி ஸ்டாக்காக இருக்குங்க. ஆனால் இந்த ராயல் ப்ளூக்கு வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது நம்ம பேஜில். இதோட பல்லு டிசைன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். பாருங்கள், பீகாக் மோட்டிவ் கொடுத்துருப்போம். அது கூட உள்ளே வந்து இலை மாதிரி கொடுத்துருப்போம். தௌசண்ட் புட்டா பார்ட்ரு பாருங்கள், கிளி மானை அந்த மாதிரி நிறைய மோட்டிவ் கொடுத்துருக்கோம். இதுலேயுமே ஒரு எட்டு பீஸ் இருக்கும். இதுவுமே நம்மளோட ரெகுலர் கலருங்க, எப்பொழுதுமே இந்த சாரீ ஸ்டாக் இருக்கும். அடுத்து தௌசண்ட் புட்டால one side long border, bottle green with ரெட்டுங்க. செம்ம கலர் காம்போ, மஸ்ட்டு ட்ரைன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு நல்ல colour, bottle green with red. So video பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது பல்லு ஒர்க்கு. நம்ம இந்த சாரீ மட்டும் இல்லைங்க, செமி காஞ்சிபுரம் சில்க் சாரீஸில் நிறைய pattern with soft silk, pure mix silk, அடுத்து பார்த்தீங்கன்னா Kalyani cotton, Kerala cotton, pure cotton எல்லா சாரீஸுமே டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணி ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த க பேட்டர்ன் பாருங்கள்.
வைர ஊசியில் செக்ஸு, அன்னம் புட்டாவும் சக்கரா புட்டாவும் வரும் வித் ரெட்டை பேட்டா பார்டருங்க. டார்க் நவாப்பழ ஷேடு வித் உங்களுக்கு லைட் க்ரீன் ஷேடில் பல்லு ப்ளவுஸ் வந்துடும். இது பல்லு ஒர்க்குங்க. பல்லு பாருங்கள் எவ்வளோ மைன்யூட் ஒர்க்கு. இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஜரி லைன் வீவிங்கோட வந்துருங்க. எக்ஸ்ட்ரா ஆரி ஒர்க்கு எம்ப்ராய்டரி எதுவுமே பண்ண தேவையில்ல. ஜரி லைன் வீவிங்கோட சாரீ வந்துடும். சாரீ கலர் பாருங்கள், ஒரு சூப்பரான கலருங்க. டார்க் நவாப்பழ கலருக்கு வித் க்ரீன் கலர் டோனு. இதில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு கம்மியாக தாங்க இருக்குது. ஒரு ஃபைவ் pieces தான் இருக்குது ரெடி ஸ்டாக்காக. ஸோ உடனே புக் பண்ணிக்கோங்க. Next chilli red with dark purple shade. Wow, அல்டிமேட்டாக இருக்குங்க சாரீ டிசைனு. இல்லை பியோர் சில்க்குகளை கூட இந்த மாதிரி டிசைன்ஸ் போட மாட்டாங்க. அப்படி ஒரு டிசைனு. எவ்வளோ ஒர்க் இருக்குது பாருங்கள். அன்னம் சக்கரான்னு. So red with dark purple shade வைர ஊசி புட்டா சாரீஸுங்க. Double side five inch border வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோர் pieces ரெடி ஸ்டாக்காக இருக்குங்க. அனதர் க பேட்டர்னு தௌசண்ட் புட்டாவில் ஏற்கனவே பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒய்லெட்டு பார்த்தோம், அடுத்து பாட்டில் க்ரீன் பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா dark wine shade, super colour combo, one side long border. எல்லாமே காப்பர் சரி வீவிங் தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே multiples premium Kanchi silk sarees டைப்புங்க. எல்லாம் செமி சில்க்கு, ஒரிஜினல் சில்க் கிடையாதுங்க அது. அடுத்து ஒயிட்டு. ஒயிட்டில் சாரீ எவ்வளோ கலர்ஸ் வந்தாலும் சூப்பராக மூவ் ஆகுதுங்க. ஒயிட்டுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் நம்மளோட யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும். பியோர் ஒயிட்டு வித்து ராணி பிங்க்குங்க. இதில் எந்த உருவப்படமுமே கிடையாது. தௌசண்ட் புட்டா புட்டா மோட்டிவ் பாருங்கள். ஒரு குட்டி குட்டி எம்போஸ் டிசைனுக்கு நடுவில் புட்டா வந்திருக்கும், தெரியுதுங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பீஸ் இருக்குங்க ரெடி ஸ்டாக்காக. இதோட பல்லு ஒர்க்கும் பாருங்கள், அழகாக இருக்கும். மாங்காய் மோட்டிவ் வித் உள்ளே வந்து நிறைய குட்டி குட்டி சிக்ஸ் டிசைன்ஸோட கொடுத்துருப்போம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.